நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், உதாரண ஜாதக விளக்க வீடியோக்கள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம், திருமண பொருத்தம், நியூமராலஜி அப்படிங்கிற அதிர்ஷ்ட பெயர், விவாக சக்கரம், அதாவது திருமண முகூர்த்த தேதி குறித்தல், இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் தொடர்பு கொள்ளலாங்க. இன்றைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் அட்டமாதிபதி எங்கு இருக்கலாம், எங்கு இருக்கக்கூடாது. அட்டமாதிபதி அப்படிங்கிற அஷ்டமாதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதி என்று சொல்லப்படுகின்றார். பொதுவாகவே ஆயுள் ஸ்தானத்தை நம்ம கணிக்கும் போது லக்னம், லக்னாதிபதியுடைய நிலை, ஆயுள்காரகன் சனியின் நிலை, ஆயுள் ஸ்தானத்தினுடைய நிலை, ஆயுள் ஸ்தானாதிபதியினுடைய நிலை, இது எல்லாவற்றையும் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தில் பொதுவாகவே அட்டமாதிபதி யாருடைய இணைவில் இருக்கலாம், யாருடைய இணைவில் இருக்கக்கூடாது, எந்த இடத்தில் இருக்கலாம், எந்த இடத்தில் இருக்கக்கூடாது. ஆயுள் ஸ்தானத்தை கணிக்கும் போது ஒரு விஷயத்தை மட்டுமே பார்க்க முடியாதுங்க, அனைத்து விஷயங்களையும் சீர்தூக்கி பார்க்கணும். இருப்பினும் இந்த இடத்துல ஆயுள் ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய அட்டமாதிபதி எந்த இடத்துல இருக்கலாம் அப்படிங்கிறதா இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. முதல்ல மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக லக்னாதிபதியே வருகின்றார். லக்னாதிபதி பாவகிரகமாக வந்தால், லக்னாதிபதி பாவகிரகமாக வந்தால் அந்த பாவகிரகம் எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. லக்னாதிபதி பாவகிரகமாக எந்தெந்த லக்னங்களுக்கெல்லாம் வரும்? அதாவது மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய், அவரே அட்டமாதிபதியாக வருகின்றார். லக்னாதிபதி வரக்கூடிய கும்ப மகர லக்னத்திற்கு லக்னாதிபதியாக சனி வருகின்றார். விருச்சிக லக்னத்திற்கு லக்னாதிபதியாக செவ்வாய் வருகின்றார். மற்ற அனைத்து லக்னங்களுக்கும் லக்னாதிபதி ஓரளவுக்கு சுபகிரகம்தான். கடக லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் சுபகிரகம், தேய்பிறை சந்திரனாக இருந்தால் பாவகிரகம். இவரை சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதியாக சொல்லக்கூடிய சூரியன் வந்து அரைப்பாவி அரை சுபர், கடுமையான பாவி என்று அவரை சொல்ல முடியாதுங்க. அப்ப இதுல லக்னாதிபதி அட்டமாதிபதியாக வரக்கூடியவர் இந்த மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் தான். அவர் எட்டாம் வீட்டிலே இருப்பது, எட்டாம் வீட்டை பார்ப்பது என்பது கூடாதுங்க. பாவகிரகமாக லக்னாதிபதி வந்து அந்த வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடாது.
சுபகரமாக வந்து லக்னாதிபதியாக வந்து அந்த வீட்டை தொடர்பு கொள்வது சிறந்தது. சுபகரகம் எட்டாம் வீட்டை தொடர்பு கொள்வது நல்லது. ஆனால் பாவகரமாக வரும்போது அது எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்வது சிறந்தது அல்ல. அப்ப செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீட்டில் இருப்பது, எட்டாம் வீட்டை பார்ப்பது, எட்டாம் வீட்டில் இருப்பதுன்னா அந்த விருச்சகத்திலே அவர் இருப்பது. ரெண்டில் இருந்தால் எட்டை பார்ப்பார். சிம்மத்தில் இருந்தால் தன்னுடைய நாலாம் பார்வையால் எட்டை பார்ப்பார். அப்ப இது போன்ற அமைப்பு இருக்கான்னு பார்க்கணும். லக்னத்திலே இருந்தாலும் தன்னுடைய எட்டாம் பார்வையாக எட்டை பார்ப்பார். இருப்பினும் எட்டாம் பார்வையினுடைய அமைப்பு என்பது வலிமையான அமைப்பு அல்ல, ஓரளவுக்கு தான். ஏழாம் பார்வை நான்காம் பார்வை தான் பலமான பார்வையாக சொல்லப்படுகின்றது. அப்ப எட்டாம் வீட்டோடு அவர் பாவத்துவமான நிலையில் தொடர்பு கொள்ளக்கூடாது. எப்போதுமே செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை, அட்டமாதிபதி சனியினுடைய சேர்க்கை பெறுவதோ அல்லது செவ்வாய்க்கு பகை கிரகம் என்று சொல்லக்கூடிய புதனுடைய சேர்க்கை பெறுவதோ கூடாது. இதாவது இணைவு பொறுத்த வரைக்கும் அட்டமாதிபதி எங்கே இருக்கலாம், எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் சிறந்தது. உதாரணத்திற்கு எட்டாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைந்து ஏழில் இருந்தால் நல்லது. லக்னத்தோடு தொடர்பு கொள்வார். ஏழில் இருந்தால் என்ன அர்த்தம்? எந்த எதில் இருப்பார்? துலாம் ராசியில செவ்வாய் இருப்பார். அப்ப எங்க பார்ப்பார்? லக்னத்தை தொடர்பு கொள்வார். எட்டாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைவார். எட்டாம் வீட்டிற்கு ஆறில் மறைந்து லக்னத்தில் இருந்தாலும் தன்னுடைய எட்டாம் பார்வையால் எட்டாம் வீட்டை தொடர்பு கொள்வார். அப்படிங்கிற பாயிண்ட் ஒன்று தான். ஆனாலும் இந்த இடத்துல பெரிதான அமைப்பு கிடையாது. அது பலமான எட்டாம் பார்வை என்பது கிடையாது. அதே போல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எந்த நிலையிலும் சனி புதனுடைய சேர்க்கை பெறுவது சிறந்தது அல்ல. எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தன்னுடைய நண்பரான குருவோடு மிக நெருக்கமாக இணைவது நல்லது. அதே போல சூரியனோடு மிக நெருக்கமாக அவர் இணையவும் கூடாது. ஏன்னா அவர் அஸ்தமனம் அடைவார். லக்னாதிபதி அவர் தான், எட்டாம் அதிபதி அவர் தான், அஸ்தமனம் அடைவாருங்கிறது பாயிண்ட் நம்ம எடுக்கணுங்க. அதுக்கடுத்து நம்ம ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக குரு வருகின்றார். குரு எட்டாம் அதிபதியாக வந்து எட்டாம் வீட்டிலே இருந்தால் நல்ல அமைப்பு தான். எட்டாம் இடத்திலே குரு சனி அமரலாம். சனிக்கு காரக பாவக நாஸ்தி கிடையாது. எட்டாம் வீட்டிலே சனி அமர்ந்தால் தீர்க்க ஆயுளை கொடுக்கும். எட்டாம் வீட்டிலே சனி அமர்ந்தாலும் தீர்க்க ஆயுளை கொடுக்கும். எட்டாம் இடத்திலே சனி அமர்ந்து அது மேலும் பாவத்துவம் அடையக்கூடாதுங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். சார் எட்டுல சனி இருந்தாலே தீர்க்க ஆயுள்னு சொல்றீங்க. அப்ப எட்டுல சனி இருந்து அதோட ராகு மிக நெருக்கமாக கூடி எட்டாம் இடத்திலே சனி செவ்வாய் இருவரும் அமர்ந்தால் அப்ப அந்த இடத்துல சிறப்பான அமைப்பு அல்ல. எட்டாம் இடத்திலே சனி மட்டும் தனித்து அமர்ந்தால், நீச்சம் பெற்ற நிலையில் கூட தனித்து அமரலாம், வக்ரம் பெற்ற நிலையில் கூட தனித்து அமரலாம். ஆனால் பாவத்துவம் அடைந்த நிலையில் அவர் தனித்து அம பாவத்துவம் அடைந்த நிலையில்னா அவர் வந்து செவ்வாயினுடைய பார்வை அது போன்ற அமைப்புல சனி அமரக்கூடாது. ரிஷபலக்கணத்திற்கு எட்டாம் வீடாக இருக்கக்கூடிய குரு எட்டாம் வீட்டிலே இருக்கலாம். பிறந்த இடத்தை விட்டு வெளியிட நகர்த்தி முன்னேற்றுவார். எட்டுல குரு இருந்தால் தீர்க்காயுள் தான், நல்ல அமைப்பு தான். அதான் சுபகரமாக வந்து எட்டில் இருக்கலாம்.
அதே நேரத்தில் எட்டாம் இடத்தினுடைய பலனை அவர் எப்படி செய்வார்? அதனுடைய காரக பலன் அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஆதிபத்தியத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் ஆதிபத்தியம் செயல்படும். தூரதேச இடங்களுக்கு நகர்த்தி அவருக்கு நன்மை பயப்பார். ஒருவேளை உள்ளூர்ல இருந்தார்னா அவருக்கு கடுமையான போராட்டங்களை கொடுப்பார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அப்ப இவரை பொறுத்த வரைக்கும், குருவை பொறுத்த வரைக்கும் அவர் செவ்வாயுடைய இணைவை பெறலாம். ரிஷப லக்னத்திற்கு எந்த நிலையிலும் தன்னுடைய நண்பரோடு அவர் இணையலாம், குரு இணையலாம். அவர் மிக நெருக்கமாக சூரியனோடு இணைந்தால் குரு அஸ்தமனம் அடைவாருங்கிற பாயிண்ட் வரும். குரு மிக நெருக்கமாக சனியோடு இணையக்கூடாது. எட்டாம் அதிபதி பாவத்துவம் என்ற அடிப்படையில் வந்துடுவார். செவ்வாயோடு அவர் இணையலாம். அந்த குரு ராகுவோடு மிக நெருக்கமாக இணையக்கூடாது. குரு கேதுவோடு இணையலாம் ரிஷப லக்னத்திற்கு. அப்ப எட்டாம் அதிபதினு சொல்லும்போது இந்த சுபரத்துடைய இந்த குருவுடைய சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் சொல்றோம். அதே போல எட்டாம் வீட்டிலே அவர் இருக்கலாம். எட்டாம் வீட்டு பதினொன்றாம் அதிபதியாகவும் அவர் வருவார். பதினொன்றாம் வீட்டோட தொடர்பு கொண்டா ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. பிறந்த இடத்த விட்டு வெளியிட நகர்த்தணும் அவசியம் இல்லை. பிறந்த ஊர்லேயே ஓரளவுக்கு புகழ் பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா பதினொன்றாம் வீட்டில் இருந்தால் அவர் எந்த வீட்டை தொடர்பு கொள்வார்? ஐந்தாம் வீட்டை தொடர்பு கொள்வார். பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வீகத்தை தொடர்பு கொள்வார். பதினொன்றாம் அதிபதியாக அவர் செயல்படுவார் பதினொன்றாம் வீட்டிலே இருக்கும்போது குரு. அதே போல மிதுன லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? சனி பகவான். எப்போதுமே மிதுன லக்னத்திற்கு எட்டாம் அவருடைய சனி ரெண்டாம் இடத்தில் அமர்ந்தார்னா எட்டாம் வீட்டை தொடர்பு கொள்வார். எப்போதும் எட்டுல சனி இருக்கலாம், ஆனால் எட்டை சனி பார்க்கக்கூடாது. பெரிய அளவில் ஆயுள இப்ப கொடுக்க மாட்டார், ஓரளவுக்கு மத்தியம ஆயுளை கொடுப்பார். அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டுல சனி அமர்ந்து எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்வார். அப்ப அறுபத்தி எட்டு வயது மத்தியம ஆயுளை அவர் கொடுக்கின்றார். ரெண்டிலே சனி அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கின்றார். எட்டாம் இடத்தை எட்டாம் அதிபதியாக, அதாவது எட்டாம் இடத்தை சனி பார்க்கக்கூடாது. எட்டாம் இடத்தை சனி தொடர்பு கொள்வது சிறந்தது அல்ல. ஒன்பதாம், இப்போ ஒன்பதாம் எட்டுக்கும் ஒன்பது கூடியவராக வரக்கூடிய சனி ஒன்பதாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளலாம். எட்டாம் வீட்டோடு எட்டுல சனி இருந்தால் தீர்க்காயில், எட்டுல சனி பார்த்தால் சிறப்பில்லை. எட்டாம் இடத்தை சனி பார்த்தால். அப்ப மிதுன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் சுக்கிரனுடைய இணைவை பெறுவது, குருவினுடைய இணைவை பெறுவது, இதெல்லாம் சிறப்பு மிதுன லக்னத்திற்கு. அதே மிதுன லக்னத்திற்கு எட்டாம் விகாருடைய செவ்வாய் ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய, அது எட்டாம் விகாருடைய சனி ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய தொடர்பை இணைவை பெறுவது, பார்வையை பெறுவது சிறந்தது அல்ல அப்படிங்கிற பாயிண்ட் வருங்க. அதே போல கடகலக்கணத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? சனி பகவான். கடகலக்கணத்திற்கு ஏழு கூடையவனும் சனிதான், எட்டு கூடையவனும் சனிதான். எட்டாம் இடத்திலே எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சனி எட்டாம் இடத்திலே இருக்கலாம், தீர்க்காயுள். ரெண்டில் அமர்ந்து எட்டை பார்க்கக்கூடாது.
எட்டாம் வீட்டிற்கு அவர் பன்னிரெண்டில் மறைந்து ஏழில் இருக்கலாம். லக்னத்தை லக்னத்தை பார்ப்பார். லக்னத்தை சனி பார்க்கும் போதே அங்கே நிறைய தடை தாமதங்கள், போராட்டங்கள் அப்படி இப்படின்னு வந்துடும். லக்னத்தோடு சனி தொடர்பு கொள்வது. அதே போல கடக லக்னத்திற்கு எந்த நிலையிலும் சனி குருவின் தொடர்பை பெறுவது சிறந்தது. சுக்கிரனுடைய இணைவை பெறுவது, பார்வை பெறுவது சிறந்தது. ஏன்னா சனி சுபத்துவம் அடைவார். இப்போ எட்டாம் அதிபதி சுபத்துவம் என்ற பாயிண்ட் வந்துடும். எட்டாம் அதிபதி கேந்திர பலத்தோடு நான்காம் இடத்திலே உச்சம் பெற்று அமர்வது நல்லது. அப்ப சனியை பொறுத்த வரைக்கும் சுபரத்தினுடைய தொடர்பை பெறுவது நல்லது. சனியை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய பார்வையை பெறுவது, சூரியனுடைய இணைவை பெறுவது கூடாது. ஏன்னா சனி மிக நெருக்கமாக சூரியனுடைய இணையும் போது எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய கடகலக்கணத்திற்கு எட்டாம் அதிபதியாக சனி அஸ்தமனம் அடைவார். அவர் ராகுவின் இணைவை பெறக்கூடாது, அவர் செவ்வாயின் தொடர்பை பெறக்கூடாது, இணைவை பெறக்கூடாது, பார்வையை பெறக்கூடாது. அப்ப இந்த பாயிண்ட் நீங்க வரணும். பொதுவாகவே எட்டாம் அதிபதி சொல்லக்கூடிய கேந்திரம் திரிகோணத்தில் இருக்கலாம், ஆனால் சுபத்துவம் அடைந்திருந்தால் நன்மை என்ற பாயிண்ட் உண்டு. சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு எட்டாம் வீட்டிலே இருக்கலாம், தீர்க்க ஆயுள தான் கொடுப்பார். ஆனால் அந்த குரு நீச்சம் அடைவது, பாவத்துவம் அடைவது, ராகுவின் இணைவை பெறுவது, சூரியனோடு மிக நெருக்கமாக இணைவது. சார் லக்னாதிபதியோடு தானே சார் குரு இணைந்திருக்கின்றார் என்றாலும் கூட மிக நெருக்கமாக எட்டாம் அதிபதி இணைவது என்பது சிறந்ததல்ல. எட்டாம் அதிபதி அஸ்தமனம் அடைவார் என்ற பாயிண்ட் வரும். ஓரளவுக்கு ஆறு டிகிரி ஏழு டிகிரி விலகி இருந்தால் நல்லது அப்படிங்கிற அமைப்பை நீங்க பார்க்கணுங்க.